ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க, ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த இது எதுக்கு அப்படி பார்த்தோம்னா ஒரு குட்டி மோட்டிவேஷன் தான். அதுவும் மெயினாக பார்த்தோம்னா ஹவுஸ் ஒய்ஃப் பேட்ச்க்கு, சாரி பேட்ச்னு வந்துச்சுங்களா, ஹவுஸ் ஒய்ஃப்க்கு, ஓகேங்களா? ஸோ நான் என்ன இதில் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன், நானும் வந்து ஒரு HOUSE WIFE தான். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து தான் நான் குழந்தையும் பார்த்துக்கிட்டு நான் வீட்டில் இருக்கவங்களையும் சமாளிச்சுட்டு நான் படிச்சுட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் கிளாஸஸும் வந்து எடுத்துட்டு இருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். ஸோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு தான் வந்து பார்த்தோம்னா சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் ஒரே வார்த்தை சொன்னார், நீ ஒன்று போனால் வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் போ, இல்லைன்னா நீ ஜாபே போகாத அப்படின்னாங்க. ஸோ வேறு வழி இல்லை, என்னால் வந்து வேற ஐடி செக்டருக்கு வந்து இனிமேல் போக முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் சரி ஓகே டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஸோ பட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அந்த படிக்கிற மேலே ஒரு ஆர்வமே இல்லை. பட் வேலைக்கு போகணும் இல்லையா, சம்பாதிக்கணும். ஏன்னா நான் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்டாக இருந்துட்டு திடீர்னு டிபெண்டாக இருக்கும்போது ஒரு மாதிரி ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ச எங் நான் பிறந்த வீட்டில் கிடைச்ச மரியாதை சுத்தமாக அங்கே கிடைக்கவே கிடையாது. ஏன்னா அங்கே வந்து நான் எந்த அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியலாக இருக்கேன், எந்த அளவுக்கு நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். வேலைக்கு போய் ஒரு குடும்பத்தை காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு தெரியும். பட் இங்கே வந்து நான் வெட்டியாக இருக்கங்காட்டி யாருக்குமே ஒரு மரியாதை இல்லை. அது வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு அசிங்கமாக இருந்தது, என்னடா அது இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் வேறு இப்படி சொல்லிட்டாரா, சரி ஓகே இதுலாம் எடுத்து பார்ப்போம். நம்மளுக்கு வந்து தன்மானம் அப்படின்றத என்னால் விட்டு கொடுக்க முடியல. நான் ஒரு மிலிட்ரி பொண்ணுன்றதுனால ஒரு அது ஒரு சின்ன வயசுலேருந்தே வந்துருச்சா என்னன்னு தெரியல. பட் வந்து எனக்கு அது என்னால் அதை விட்டு கொடுக்கவே முடியல. ஏன் எப்படி இவங்க என்ன மதிக்காமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கடைசி வரைக்கும் கிடைக்கல. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நம்ம டிஎன்பிஎஸ்சி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் சரி ஓகே மற்றவங்க சொல்லிக் கொடுக்கறது வந்து மூலியமா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இன்னும் நல்லா ஒரு அண்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதில் தான் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் நோட் பண்ணது என்ன அப்படின்னு பாருங்க, எனக்கு நான் என்ன நோட் பண்ணேன் அப்படின்னா, ஆக்சுவலி சண்டை வரும் சில டைம்லாம் வந்து வீட்டில் சண்டை வரும்போது என்ன பண்ணுவோம்னா அப்படி வீரமாக அப்படி நினைப்போம், இன்னைக்கு கண்டிப்பாக நாம் வந்து பாஸ் பண்ணிடணும், யாரையுமே வந்து நம்பாமல் நாமளே பாஸ் பண்ணி நம்ம ஒரு இதுக்கு வந்து போயிடணும், இவங்களெல்லாம் ஏன் நம்பணும், இவங்க கிட்டலாம் நான் ஏன் பேச்சு வாங்கணும், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பேசாமல் இருக்க வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அப்படியே மனசு மாறும். அவங்க பேச ஆரம்பிச்சோடனே மனசு மாறும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அப்படியே நம்மளோட அப்படியே அந்த லெத்தாஜிக்காக அப்படி படிக்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு வீரம் அந்த ஒரு இது எல்லாமே அந்த டைம்ல வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி வந்து இல்லாமல் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, வீட்டில் சும்மா தான் இருக்கேன், என்ன உனக்கு என்ன பெருசாக என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மனசு ரொம்ப வலிக்கும், ஓகேங்களா? அதுக்காக தான் நான் வந்து இனிமேல் இவங்க அந்த ஒரு கேள்வியை என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு ஏதோ சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவனா வச்சுக்கோங்களேன், வீட்டில் சும்மா தான் இருக்கேன், அதனால தான் உன்னை வந்து சண்டை போடுற அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மோட்டிவேஷன் இதை விட பெரிய மோட்டிவேஷன் உங்களுக்கு தேவையா சொல்லுங்கள். அவங்கள வந்து அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னும் போது அடுத்த முறை அவங்க அசிங்கப்படுத்தாத மாதிரி வந்து நம்ம நடந்துக்கிறது அப்படின்றதான் முக்கியம். சரி ஓகே, இதையும் வந்து ஒரு ஒன்றாம் பட்சமாக வச்சுக்கலாம், ரெண்டாம் பட்சமாக பார்க்கலாம், ரெண்டாம் பட்சமாக வச்சுக்கலாம். ஆனால் அடுத்து வந்து என் குழந்தை வந்து அடுத்த நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நல்ல சுச்சுவேஷன் வரணும், நம்ம லைஃப் வந்து ஓரளவுக்கு அவங்க லைஃப் வந்து நம்ம ஸ்டேபிள் பண்ணணும் அப்படின்னும் போது எனக்கு இதுதான் வந்து எனக்கு ஒரே வழியாக பட்டுச்சு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா முழு மூச்சோட வந்து நான் ஓகே டிஎன்பிஎஸ்சி நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து எல்லாம் பேசுவாங்க சொல்லுவாங்க தான், பட் அது எதுவுமே கண்டுக்காதீங்க ஓகேங்களா. அதுலேயும் மாமியா வந்து அப்போ படிக்கும்போது தான் என்னையே வந்து சண்டை போடுவாங்க, ஏன்னா எங்கிட்டலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் வந்து கண்டுக்கூடாது. பேசினா பேசு, சண்டை போட்டால் சண்டை போட்டு, நீ பாட்டுன்னு நீங்கள் பாட்டு படிச்சுக்கிட்டே இருக்கணும் ஓகேங்களா. ஸோ அந்த நான் அப்செட் ஆகிட்டு எனக்கு ஒரு நாள் ஃபுல்லாக போயிடுச்சு அதெல்லாம் வந்து இருக்கவே கூடாது. அப்செட் ஆயிடுச்சா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபேவரட்டான ஒரு விஷயம் பாட்டு கேட்குறதோ, அதுக்குன்னு பாட்டையே கேட்டுக்கூடாது. ஒரு ரெண்டு பாட்டு கேளுங்க, ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகும், அப்படியே எடுத்து படிங்க. இல்லை அவங்க திட்டுறதே வந்து ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கோங்க. இவங்க திட்டாங்கல்ல இதுக்காகவே நான் நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறேன் அப்படின்ட்டு ஒரு அதையே ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு பண்ணுங்க ஓகேங்களா. ஏன்னா நம்மளுக்கு வேற வழி இல்லை, அடுத்தவங்க வந்து படி படி படின்னு சொல்லி படிக்கிறது நம்ம சின்ன பிள்ளைங்க கிடையாது இல்லையா. ஸோ வந்து படிங்க ஓகேங்களா. இதான் நீங்கள் வந்து அவங்க திட்டுறதே அவங்க மற்றவங்க அசிங்கப்படுத்துறதே மோட்டிவேஷன் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அசிங்கப்படுத்த விட ஒரு பெரிய மோட்டிவேஷன் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் அந்த அளவுக்கு நான் அனுபவிச்சிருக்கேன் நான் ஓகேங்களா. ஸோ வந்து நல்லபடியாக படிங்க. அதே மாதிரி சில பேர் வந்து அது ஆக்சுவலி நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நைட் அவுல்னுவாங்க, night owl, day day bird, early bird அப்படின்னுவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நைட் அவுல், ராத்திரி முழுக்க முழிச்சு கண்ணு முழிச்சு எவ்வளோ நாளாக படிப்பாங்க. காலைல அந்த நாலு மணிக்கு ஏஞ்சி படி, அஞ்சு மணிக்கு ஏஞ்சி படி அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது. ஸோ சில பேர் யோசிப்பீங்க, ஒரு வேளை இது இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகுமானா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாது. மனசுல வந்து ஆஹ் துணிவும் ஒரு விடா நம்பிக்கை இருக்க வரைக்கும் இங்கே நைட்டு படித்தாலும் சரி, காலைல சீக்கிரம் எழுந்துச்சு படித்தாலும் சரி, எல்லாம் ஒன்று தான். ஸோ அதனால வந்து பயப்படாதீங்க. உங்களால் முடியலையா, நைட்டு கா நைட் தான் படிக்க முடியுதா, அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து உங்கள் பாடி ஒத்துக்குதுன்னா உங்கள் பாடி என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. மற்றவங்க சொல்கிறத தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து படிச்சாதான் மனப்பாடம் ஆகணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அப்படின்னு பார்த்தா நான்லாம் இன்ஜினியரிங் வந்து பாஸ் பண்ணிக்கவே முடியாது ஓகேங்களா. நைட் ஃபுல்லாக படிச்சுட்டு அன்னைக்கு எக்ஸாம்னா அடுத்த முன்னாடி நாள் நைட் ஃபுல்லாக படிச்சுட்டு தான் போய் எழுதுவேன். சொல்லப்போனால் நாள் கணக்காக படிக்கிறவங்களோட நான் வந்து முன்னாடி நிற்பேன் ஓகேங்களா. ஸோ அதனால அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாது. ஸோ நிறைய பேருக்கு இந்த ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், நம்மளால சீக்கிரம் எழுந்து படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தயக்கமே உங்களுக்கு தேவையில்லை ஓகேங்களா. ஸோ ஜாலியாக படிங்க, நிம்மதியாக வந்து படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி அதை கன்சிஸ்டன்ஸாக பண்ணுங்கள் ஓகேங்களா. ரொம்ப முக்கியமே கன்சிஸ்டன்சி தான். நீங்கள் ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மறந்தே போயிடும் உங்களுக்கு. அப்புறம் எப்படி நீங்கள் இப்போ உங்களால் ஃபுல்லாக முடிக்க முடியும்? அதே மாதிரி நீங்கள் வந்து வச்சிங்களா, இப்போ மறக்குதுன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ படிக்கிறீங்க மறக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சீரியஸ் சொல்கிறேன், கண்டிப்பாக மறக்கும். மறந்தா தான் அது வந்து நீங்கள் படிச்சிட்டீங்கன்றதுக்கே அடையாளம்.
ஓகேங்களா? அப்போ ஒரு டைம் பார்த்தோன்னே வந்து படிச்சுட்டு மறக்க மறந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வாய்ப்பு கிடையாது. நீங்கள் போய் எக்ஸாமில் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகே, நானும் அப்படி தான் பண்ணுவேன். இப்போ இதை ஒரு கொஸ்டின் எனக்கு ஃபில்லிங் the blank blanks மாதிரி கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா எனக்கு சத்தியமாக தெரியாது. இது சூஸ் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாப்பட்ட சூஸில் வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் கரெக்டாக ஆன்சர் அடிப்பேன். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து விஷயமே. நாம் வந்து ஒன்றும் பேராகிராஃப் பேராகிராஃபாக எழுத போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மறக்கிற மாதிரி இருக்குது அப்படின்லாம் வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. அது மறந்தாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது கண்டிப்பாக உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து போகும். ஓகேங்களா? இது எப்போ கிடைக்குன்னா திரும்ப திரும்ப நீங்கள் பார்க்கும்போது. நீங்கள் வாய் விட்டு கத்தி படிக்கணும்னா அவசியமே கிடையாது. நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அதை எழுதி பார்த்துருக்கீங்க, இல்லை பார்த்துட்டே இருக்கீங்கனாவே டக்குன்னு அது உங்கள் மைண்டில் வந்து ஏறிடும். நிறைய விஷயம் நான் அப்படி தான் பண்ணுவேன். மனப்பாடம்லாம் நான் பண்ணதே கிடையாது. திருப்பி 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 திரும்ப பார்ப்பேன். ஒரு பத்து டைம் இருபது டைம் பார்ப்பேன். மனசுக்குள்ளாரே நான் அப்படியே அதை அப்படியே பார்ப்பேன். நான் அப்படியே கண்ணிலே ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி பார்ப்பேன். சரி, அதுக்கப்புறம் எனக்கு மனப்பாடம் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ சொல்ல போனால் வச்சுக்கோங்க, கிளாஸ்ல இருக்கு, நம்ம கிளா கிளாஸ் வந்து போடுவோம் இல்லைங்களா? ஸோ கிளாஸ் போடும்போது ஒவ்வொரு டைம் நான் கிளாஸ் எடுக்கும்போது எனக்கு அது பக்காவாக மனப்பாடம் ஆயிரும். இப்போ நான் இன்னைக்கு ஒரு இயல் எடுக்கிறேன்னா அந்த இயல் நான் எடுத்து முடிச்சுன்னா அந்த லெசனே எனக்கு மனப்பாடம் ஆயிரும். இன்னொரு மறுபடியும் நான் வந்து ரிவிஷன் தான் பண்ண போறேனே தவிர திரும்பலாம் உட்காந்து நான் மனப்பாடம்லாம் பண்ணவே மாட்டேன். புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை வந்து இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த மோட்டிவேஷன்ற பேரில் இப்படி படிங்க, அப்படி படிச்சா, நான் இப்படி படிச்சா பாஸ் பண்ணேன் அப்படின்னா அதில் உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை எடுத்துக்கோங்க. அதையே வச்சுக்கிட்டு எதனால அது நாலு மணிக்கு ஏஞ்சி படிக்க சொன்னா படிச்சாதான் பாஸ் ஆவேன் அப்படின்னாங்க. நாமளும் நாலு மணிக்கு ஏஞ்சி படித்தோம், நம்மளுக்கு தூக்கம் தான் வருதே, நம்மளால பாஸ் ஆக முடியாதோ, அந்த பேச்சே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு அது செட் ஆகுது, பட் நம்மளுக்கு செட் ஆகலை. அப்புறம் உங்களுக்கு என்ன செட் ஆகுமோ அதை பாருங்க. ஓகேங்களா? அவங்க பாதையில தான் போகணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஒரு இடத்துக்கு போகணும்னா பல விதமான ரூட் இருக்கும். அந்த ரூட்ல எது உங்களுக்கு செட் ஆகுதுன்னு பாருங்க. ஓகேங்களா? அந்த சூ எல்லாருக்கும் ஒரே கோல் வந்து ஒன்றே தான், அந்த டிஎன்பிஎஸ்சி வேலை தான். பட் ஆனால் அது ஒரே ரூட்டில் தான் போகணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டான ரூட்டில் போனாவே போதும். ஓகேங்களா? ஸோ I think நான் ஓரளவுக்கு புரியுமா சொல்லிக்க நினைக்கிறேன். மேக்ஸ் அதுவும் மெயினாக ஹவுஸ் ஒய்ஃப்ங்க ஹவுஸ் ஒய்ஃப் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாள் சோர்வு, ஒரு நாள் இது அதெல்லாம் ஆகவே கூடாது. ஓகேங்களா? அதை வைராகியமாக வச்சுக்கிட்டு நீங்கள் படித்து முன்னேறுங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இதில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.